Suresh Vet Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச நிலக்கடலை, சில பகுதியில் மலாட்டை வேர்க்கடலை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த நிலக்கடலையை எப்படி நம்ம அறுவடை பண்ணலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இதுக்கு எந்தவித மெஷினரியும் பயன்படுத்தாமல் சுலபமான முறையில் அதிகப்படியான ஆட்களையும் பயன்படுத்தாமல் நம்ம வீட்டில் உள்ள ஆட்களை கொண்டு நம்ம அதிகப்படியான நேரங்களை மிச்சப்படுத்த முடியும், வேலையை சுலபப்படுத்த முடியும். ஸோ அந்த மெத்தடை எப்படி செஞ்சுருக்கோம் அப்படின்றத அந்த வீடியோவில் கண்டினியூ பார்ப்போம். ஸோ வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by BuyMote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
நண்பா, ஆரம்ப காலகட்டத்தில் நிலக்கடலையை நாங்கள் அறுவடை பண்ணும்போது கையால் தான் திருகி திருகி அறுவடை பண்ணினோம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா நிலத்தை தோண்டி ஒரு முட்டிக்கால் அளவு பள்ளம் பறித்து அதில் ஒரு கட்டையை வச்சு இல்லை குச்சை வச்சோ அதில் அடித்து அறுவடை பண்ணினோம். பிறகு அதை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தோம். இதில் வந்துட்டு ஸ்கொயர் பைப்பு போடலாம், இல்லை இதே போல் எல் பட்டையை போடலாம். சிலது பார்த்திங்கன்னா ரவுண்டு பைப்பு கூட போடுவாங்க. இதில் வந்துட்டு எந்த விதத்தில் பாதிப்பு அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரவுண்டுலேயும் ஸ்கொயர்லேயும் நிலக்கடலை அதிகமாக சேதமாகும். அதே போல் எல் பட்டை இதே போல் வச்சுருக்கீங்கன்ற பட்சத்தில் பாதிப்பு குறைவாக தான் இருக்கும். நிலக்கடலையை நீங்கள் கொடுக்கக்கூடிய வேகத்தை பொறுத்து, அடிக்கிற அடியை பொறுத்து வேகமாக கீழே விழும். அதோட அடி தாங்காமல் அந்த நரம்புகள் எல்லாம் அறுந்து கீழே விழுந்துடும். இப்போ இங்கே தெரியக்கூடிய பரப்புகளை எல்லாமே நம்ம ஒரே நாளில் க்ளீன் பண்ணது, அதாவது அறுவடை பண்ணுனதுன்னு சொல்லலாம். இப்போ இந்த தோட்டத்தில் ரெண்டு வகையான நிலக்கடலையை பயிரிட்டிருந்தோம். அதாவது ஆஃபீஸ் கடலை, நாட்டுக்கடலை. இது நாட்டுக்கடலையை பார்க்கும்போது ரெண்டு தடவை மூணு தடவை அடித்தா தான் அதோட பருப்புகள் எல்லாம் நரம்புகள் அறுக்கப்பட்டு கீழே விழுந்தது. ஒன்று ரெண்டு இருக்கிறத, அதாவது கொடி வந்துட்டு படுத்திருக்கும் போது பரவி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிலக்கடலை ஒன்று ரெண்டு அங்கேயும் இங்கேயுமா இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் கையால் ஒன்று ரெண்டு பிச்சு போட்டிங்கன்னா போதும். மற்றபடி இதில் பிஞ்சு மட்டும்தான் ஒன்று ரெண்டு இருக்கும். ஸோ அதை நீங்கள் அப்படியே தூக்கி போடலாம், உங்களுக்கு பிஞ்சு தேவைப்படாது. இதில் எல் பட்டையை பயன்படுத்தி நம்ம செஞ்சுருக்கிறதுனால நம்ம அடிக்கக்கூடிய அடி பார்த்திங்கன்னா அழகாக அடி வாங்கிட்டு கீழே விழுந்துருது. கரெக்டாக அந்த ஆங்கிலில் எந்த நிலக்கடலை உரசுதோ அந்த நிலக்கடலை மட்டும் சேதமாகுது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு கடலை தான் சேதம் ஆகுது. அது அதிகப்படியான சேதத்தை உருவாக்கலை. ஸோ இதில் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆளுன்னு பார்க்கும்போது ஆளை வச்சு திருகி எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இதில் ஆள் கூலியே உங்களுக்கு அதிகமாக போகும். அதே நேரத்தில் இன்றைய காலகட்டத்தில் ஒரு ஆளை சேர்த்து அறுவடை பண்ணுறது அப்படின்றது அவ்வளோ சுலபம் கிடையாது. சீக்கிரம் வரவும் மாட்டாங்க தோட்டத்துக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அம்மா அறுவடை பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்துட்டு வீடியோ கேப்சர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம இது தோட்டத்தில் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய சாணி அள்ளுற வண்டி தான். இந்த வண்டியில் பார்த்திங்கன்னா அந்த ஆங்கிள் எல் பட்டை இதுக்கு தொடர்புடையது போல் இருக்கிறதுனால நாங்கள் இதை யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஒருவேளை உங்களுக்கு இதே போல் ட்ரோலி இருக்குன்ற பட்சத்தில் அதில் நீங்கள் குறுக்கு ஆங்கிள் இதே போல் எல்பட்டையை கட்டி கூட செய்யலாம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு அங்கங்கே ஒரு குழி நோண்டி நீங்கள் வந்துட்டு எந்த வித முதலீடும் இல்லாமல் ஒரு குச்சியோ இல்லை இதே போல் ஒரு கம்பியோ பயன்படுத்தி செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு இரும்பாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ட்ரோலியோட மேல் பகுதியில் தீவன சாக்கு வச்சுருக்கேன். இது வந்துட்டு இறைச்சலை குறைக்கிறதுக்காக இல்லை, இது வந்துட்டு மூட்டை அறுவடை பண்ணுற எடுத்துகிட்டு போகிறதுக்காக கொண்டு வந்த சாக்கு. ஸோ சும்மா அப்படியே ஒருத்தல பக்கத்தில் குச்சி கட்டுறதுனால தூக்கி மேலே வச்சுருக்கோம். நாம் அடிக்கக்கூடிய பரப்பு தூரமாக இருக்கின்ற பட்சத்தில் கல்லை வந்துட்டு இறஞ்சாலும் அந்த பள்ளத்தில் நோக்கி தான் விழும். ஸோ அது வந்துட்டு தேவைப்படாது. இந்த அமைப்பு நல்லா பக்காவாக பொருத்தமாக இருந்தது. ஸோ நீங்கள் குழி நோண்டி செய்கிறதுனாலும் செய்யலாம். இதில் நாட்டு கடலை பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி மூணு அடி அடித்தா தான் விழுந்தது. அது ஆஃபீஸ் கடலைன்னு பார்க்கும்போது ஒரு அடியிலே விழுந்தது. இப்போ வந்துட்டு ரெண்டு கடலையுமே கலந்து இருக்கக்கூடிய அமைப்பு தான். இது வரைக்கும் அம்மா அடித்து பார்த்துருப்பீங்க. அவங்க அடிக்கக்கூடிய வேகத்தை பொறுத்து ஒரு நிலக்கடலை செடி ஒன்று ரெண்டு அடி மூணு அடி வாங்கி தான் விழுந்திருக்கும். அதே நாம் அடிக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு அடியிலேயே விழுறதை பார்ப்பீங்க. ஏன்னு பார்க்கும்போது நம்ம அடிக்கக்கூடிய வேகத்தை பொறுத்து தான் அந்த நிலக்கடலை எந்த அளவுக்கு கிளியர் ஆகுது அப்படின்றது தெரியும். அதாவது நீங்கள் அடிக்கக்கூடிய வேகம் அதிகமாக இருக்கின்ற பட்சத்தில் நரம்பு தானாகவே அறுந்து விழுந்துடும். அதுக்குன்னு ஓவர் வேகமாகவும் அடிக்காதீங்க. ஓவர் வேகம் அடிக்கிறீங்கன்ற பட்சத்தில் நீங்கள் அடிக்கக்கூடிய அடி வந்துட்டு உள்ளார செவுத்து பகுதியில் வந்துட்டு அடி விழும். அப்பயும் கல்லை டேமேஜ் ஆகும். ஒரு கரெக்டான லோடு கொடுக்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் சுலபமாக உங்கள் வேலை முடியும். இதுக்காக எந்த ஒரு மெஷினரியும் தேவை கிடையாது. இதுக்காக நீங்கள் வாடகை எடுக்கிறீங்கன்ற பட்சத்தில் உங்களுக்கு தேவையில்லாத செலவு தான். இந்த ட்ரோலி டைப்பு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருந்தது. இப்போ நிலக்கடலையை நிழலுக்கு தூக்கிட்டு போகணும், இல்லைன்னா அதை நம்ம சுற்றி ஒரு பந்தல் போன்ற அமைப்பு உருவாக்கணும். இதுக்கு வேலை கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. இது வந்துட்டு நம்ம தலையில் வேடு கட்டிட்டோம் அப்படின்ற பட்சத்தில் வெயில் அந்தளவுக்கு தெரிஞ்சு கொள்ளாது. அதே போல் நம்ம நின்றுட்டு அடிக்கிறதுனால உடம்பும் அதிகம் டயர்டு தெரியாது. கொடியை கொஞ்சம் உயரம் கோபுரம் ஏற்றிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வேலை சுலபமாக முடிச்சிக்கலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குட்டானா ரெண்டு குட்டானா ஒன்று சேர்ந்து நம்ம அடிச்சுக்கிட்டு அடுத்த குட்டானுக்கு அப்படியே அந்த ட்ரோலியை நகர்த்திக்கலாம். ட்ரோலியை நகர்த்தின பிறகு ஒன்று ரெண்டு கல்லை கீழே செதறி கிடக்கும். ஸோ அதையும் நம்ம அப்படியே ப பொறுக்கி எடுத்துடலாம். இது நார்மலாக கையில் திருகி எடுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நிலம் நோக்கி க கடல கொடிகள் எல்லாமே தூக்கிட்டு போகணும். அப்புறம் வந்துட்டு கடலையை ஆஞ்ச பிறகு அந்த கொடிகளை வெயிலுக்கு தூக்கிட்டு வந்து பறை பண்ணணும். இது ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை. ஸோ இப்போ நம்ம செஞ்சக்கூடிய அமைப்பில் வேலையை முடித்த பிறகு அதே இடத்துல கடல கொடியை உடச்சி விட்டுருவோம். ஸோ இதனால் நமக்கு வேலையும் குறையுது, நேரமும் குறையுது. இதில் என்ன ஒன்றுனா நம்ம பொழுதுனைக்கும் வேலை செஞ்சாலும் டயர்டு மட்டும் தெரிஞ்சு கொள்ளலை. இருந்தாலும் நம்ம இந்த பொழுதுனைக்கும் இப்படி கையில் ஓங்கி ஓங்கி அடிக்கிறதுனால கைப்பகுதி மட்டும் லேசாக ஒரு வலி தெரிஞ்சுது நைட் டைமில். மற்றபடி பார்த்தோன்னா எந்த ஒரு ஃபீலுமே இல்லை. வேலை சுலபமாகவே முடிஞ்சதுன்னு சொல்லலாம். இந்த முறையை பயன்படுத்தி செய்யும்போது எவ்வளோ நேரம் குறையுதுன்னு சொல்லியிருக்கேன். இந்த வேலை எல்லாமே நாங்கள் கடலக்கொடி பிடுங்குறதுலேருந்து அறுவடை பண்ணுறதுலேருந்து பறை போடுறதுலேருந்து எடுத்து கொடியை போர் வைக்கிறதுலேருந்து எல்லாம் ரெண்டே நாளில் முடிஞ்சிருச்சு. ஸோ இது வந்துட்டு ரொம்பவே சுலபமாக இருந்தது. ஆனால் பக்கத்து தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு இதை கிட்டத்தட்ட மூணு குழி நிலத்தை கிட்டத்தட்ட நாலு ஆள் வச்சுக்கிட்டு அவங்க ஒரு ஆறு நாளைக்கு அறுவடை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வேலை அதிகம்னு சொல்லலாம்.
நீங்கள் ட்ரோலி போல் அமைப்பு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நகர்த்தி நகர்த்தி வச்சு வேலையை முடிக்கலாம். இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் சுலபமான முறையில் லேசாக ஒரு குழி தோண்டி எந்தவித செலவும் இல்லாமல் ஆங்கிலம் மட்டும் வச்சு கூட நீங்கள் இதுக்கலாம். நீங்கள் குச்சி கட்டை இதே போல் வைக்காதீங்க. கொஞ்சம் ஹெவியானதை வைக்கும்போது அடிக்கிற அடியை மட்டும் குச்சியில் படாத அளவுக்கு கல்லை அடிங்க. உங்களுக்கு கல்லை சேதமாகாமல் நல்லாவே இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த தொட்டியோட அளவில் ரெண்டு தீவன சாக்கு, அதாவது ஒரு நூற்றம்பது கிலோ அளவுக்கு இதில் கடலை இருக்குது. பார்க்குறதுக்கு மதிப்பு கம்மியாக இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். பக்கெட்டு கீழே ஒரு முழத்துக்கு ஆழம் அதிகம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடலை அது ஃபுல்லாக இருக்குது. நமக்கும் தூக்குற வேலை மிச்சம். நேரடியாக அந்த ட்ரோலி வீட்டுக்கு அப்படியே கொண்டு போயிடுவோம். எந்தவித டயர்டுமும் தெரியாத அதே நேரத்தில் வேலையும் சுலபமாக இந்த தடவை தான் நாங்கள் செஞ்சுருக்கோம். இதுக்கு முன்னதாக நாங்கள் குழி தோண்டி தான் செஞ்சிட்ருந்தோம். ஸோ இந்த தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு நினச்சோம். ஆனால் ரிசல்ட் ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதனால தான் உங்களுக்கும் இந்த தகவலை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஃப்யூச்சரில் நல்லதாக ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பா.